தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில். அந்திக்கிறிஸ்துவினுடைய ஆவி எது? 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல. வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்திக்கிறிஸ்துவினுடைய ஆவி அதுவே, அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவகுமாரனான இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் பாவங்களுக்காக மரிக்கவில்லை, நம்முடைய சாபங்களுக்காக மரிக்கவில்லை, நம்முடைய மீறுதல்களுக்காக மரிக்கவில்லை, அவர் நம்மை மீட்கவில்லை என்றும் தேவகுமாரனான இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்படவில்லை என்றும் அறிக்கை இடுகிற ஆவி அந்திக்கிறிஸ்துவினுடைய ஆவி. அது இன்றும் இந்த உலகத்தில் இருக்கிறது. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறே யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்திக்கிறிஸ்து. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்திக்கிறிஸ்து என்பவன் தேவனையும் தேவகுமாரனான இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிறவன். அவன் பொய்யன், பொய்களின் பிதா என்று கூறப்படும் அந்திக்கிறிஸ்து. 2 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், மாம்சத்தில் வந்த கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்திக்கிறிஸ்துவுமாயிருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பல வஞ்சகர்கள் நானே கிறிஸ்து என்று கூறிக்கொள்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் பல பேர் தோன்றியுள்ளார்கள். அவர்கள் வஞ்சகர்களாக இருக்கிறார்கள். வஞ்சனையாக நம்மை வழித்தப்பச் செய்து நம்முடைய ஆத்துமாவை நரகத்திற்கு இழுத்துச் செல்லுகிற, அழிவுக்கு இழுத்துச் செல்லுகிற வஞ்சகத்தின் ஆவி கொண்ட அந்திக்கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நம்மை நாம் காத்துக்கொள்ள தேவனை, இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்வோம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த அந்திக்கிறிஸ்துவின் ஆவி மனுஷர் முன்பாக தேவகுமாரனான இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறது. பரலோக ராஜ்யத்திற்கு தகுதி உடையவர்களாக மாற்ற இயேசு கிறிஸ்துவானவர் வந்தார் என்பதை மனிதர்கள் உணர்ந்து கொள்ளாத வண்ணம் அவர்களை வஞ்சகமாக தன்னுடைய வலையில் இழுத்து முற்றிலுமாக அவர்களுடைய ஆத்துமாக்களை நரகத்திற்கு எடுத்துச் செல்லவே அந்தி கிறிஸ்துவின் ஆவி மனுஷர் முன்பாக தேவகுமாரன் ஆன இயேசு கிறிஸ்து வரவில்லை என்று மறுதலிக்கிறது. அப்படிப்பட்ட அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவியை உடையவர்களை பரலோகத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவின் முன்பாக மறுதலிப்பார். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நான் பரிபூரணம் அடைகிறதினால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும் தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் மேட்டிமையான எண்ணங்கள் இல்லாமல் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு அடங்கி என்னை அவர் பரிபூர்ணப்படுத்துகிறார், என்னை அவர் உயர்த்துகிறார், தகுதிப்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார் என்று தேவனுடைய நாமத்தை நாம் போற்றும்போது, துதிக்கும்போது, புகழும்போது, அவருடைய சாட்சியாக நாம் நிற்கும் பொழுது நிச்சயம் தேவன் நம்மை காத்து வழிநடத்துவார். அப்படி இல்லாமல் நாம் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பொழுதும் அவரை மறுதலித்து, அவர் இந்த காரியத்தை எனக்கு செய்யவில்லை, என்னுடைய சுயத்தினாலே இது நடந்தது என்று சொல்வோமாகில் தேவன் நம்மை மறுதலிக்கிறவராக இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அடங்கி வாழ வேண்டும். ஏன்? அவர் நம்மை உண்டாக்கினவர், நம்மை காக்கிறவர், நம்மை காண்கிறவர், நம்முடைய பாதைகளை அறிந்திருக்கிறார், ஆலோசனை தருகிறார். நமக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் தம்முடைய ஈவுகளாலே, நன்மையான ஈவுகளாலே நம்மை திருப்தியாக சம்பூர்ணமாக ஆசீர்வதிக்கிறார். அவரிடம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம், அவர் நம்மை போஷிப்பார். யோபு 31ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல் 28ஆம் வசனம் வரை, என் ஆஸ்தி பெருகியதென்றும் என் கைக்கு மிகுதியும் கிடைத்ததென்றும் நான் மகிழ்ந்ததும், சூரியன் பிரகாசிக்கும் போதும் அல்லது சந்திரன் மகிமையாய் செல்லும் போதும் நான் அதை நோக்கி என் மனம் இரகசியமாய் மயக்கப்பட்டு என் வாய் என் கையை முத்தி செய்ததுண்டானால், இதுவும் நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படத்தக்க அக்கிரமமாயிருக்கும். அதனால் உன்னதத்தில் இருக்கிற தேவனை மறுதலிப்பேனே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோபு தன்னுடைய வார்த்தையிலே இவ்வாறாக கூறுகிறார்: என்னுடைய ஆஸ்தி அதிகமாக இருக்கிறது, என்னுடைய கையின் பிரயாசங்கள் அதிகமாக இருக்கிறது என்று நான் மகிழ்ந்து சூரியன் பிரகாசிக்கும் போது அதை பார்த்தும், சந்திரன் செல்லும் போதும் அதை பார்த்தும், நான் அதை கண்டு ரகசியமாய் மனம் மயக்கப்பட்டு என் வாய் என் கையை முத்தி செய்ததுண்டானால் நியாயாதிபதிகள் விசாரிக்கப்படத்தக்க அக்கிரமமாயிருக்கும் என்றும், அதனால் நான் உன்னதத்தில் இருக்கிற தேவனை மறுதலித்து விட்டேன் என்றும், அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி எனக்குள்ளாக வந்துவிட்டது என்றும் உணர்கிறதாக யோபு சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனை மறுதலிக்கிறவன் அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவியை உடையவனாக இருக்கிறான். தேவனுக்கு மேலாக நான் மிஞ்சி ஏறுவேன் என்று விழத்தள்ளப்பட்ட தூதன் சொல்லும் பொழுது மேட்டிமையான எண்ணம் கொண்ட அவனை தேவன் விழத்தள்ளினார். அதை நாம் வேதத்தில் காண்கிறோம். நம்முடைய வாழ்வில் மேட்டிமை எண்ணம் இல்லாத வண்ணம் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைக்குள்ளாக அடங்கி கீழ்ப்படிந்து இருந்தோம் என்றால், தேவனுடைய வார்த்தைகளையும் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாய பிரமாணங்களையும் கை கொண்டு கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்ந்தோம் என்றால் நிச்சயம் தேவன் நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்துச் செல்வார். அவரை நாம் மறுதலித்தோம் என்றால் நித்திய ஆக்கினை தீர்ப்பு நமக்குள்ளாக இருக்கிறது என்று வேதத்தின் வசனம் சொல்கிறது. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிக்கையிடுவோம். அவருடைய நாமத்தை கொண்டு விண்ணப்பங்களை ஏறெடுப்போம். கிறிஸ்து இயேசுவானவர் நமக்கு உதவி நம்மை பலப்படுத்துவார். நாம் கிறிஸ்துவின் வழியில் நடப்போம். இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் சமாதானமும் நம்மை சூழ்ந்து கொள்ளும். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்காமல் இருப்போம். ஏனென்றால் அவர் தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொண்டார். பரலோக ராஜ்யத்திற்கு நம்மை தகுதிப்படுத்தினார். நமக்கு அவர் வாக்குத்தத்தம் செய்து கொடுத்த நித்திய ஜீவனை பெறத்தக்கதாக நீடிய பொறுமையோடு அவருடைய வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாக நீடிய பொறுமையோடு காத்திருப்போம். தேவன் நம்மை பலப்படுத்தி வழிநடத்துவார். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.